இன்னும் கோவம் அடங்கலையாடா உனக்கு? இந்த yellow Rat. உய், இங்கே பாரு. இங்கே வா. இன்னும் கொஞ்சம் வா. இங்கே
எக்யூப்மெண்ட்லாம் ஒன்றும் வேணாமா?
நேராக போடுமா. அன்னைக்கு வந்து அந்த வீடு தானே?
இங்கே இருக்கு.
இங்கே
இதான் அந்த அதுக்குள்ளே இருக்கு.
கட்டைக்குள்ளையா?
ம்.
இருக்கு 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 இருக்கு. ஃபஸ்ட்டு எப்படி பார்த்தீங்க பாம்பு?
நாய் கத்திச்சு இங்கே நின்று
ஓ, நாய் டிஃப்ரெண்ட்டாக கத்துச்சா?
கத்துச்சு.
ஆ ஆ, அதை வச்சு தான் பார்த்தீங்க.
அது எப்பயுமே அது வரப்ப அந்த மாதிரி கத்தும், டிஃப்ரெண்ட்டாக கத்தும்.
அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கத்தும். ஆமாம். ஆ ஆ, இல்லை இதுக்குள்ளே போனதை பார்த்தீங்களா?
அதை வச்சு நாங்கள் போய் பார்த்தோம். போனதை பார்த்தோம்.
ஆ, நாய் இங்கே வந்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சா? ஆ ஆ, கத்திகிட்டே இருந்துச்சு.
பார்த்துட்டே தான் இல்லை, இங்கே நின்று கத்திட்டே இருந்துச்சு.
அதை வச்சு கணிச்சிங்க.
கத்திட்டே இருந்துச்சு.
அப்போ பார்க்குறப்ப மூமெண்ட் தெரிஞ்சிச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
பரவாயில்ல. சைடில் தெரியுதுங்களா?
ம்.
வாயா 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 வாயா, அங்கிட்டு அதுக்கு மேலே இடம் இல்லை, வாங்க. வேஸ்ட்டாக அங்கிட்டு போய் முட்டாதீங்க, அப்புறம் அதை இது பண்ணுற மாதிரி ஆயிரும். ஆ, பயப்படா பயப்படா, நான் தான் வந்திருக்கேன், நான் தான்டா. நீ ஏன்டா பயப்படுற, இருடா. ம், சரி சரி சரி, சரியா சரியா. ம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டாக் வந்து டிஃப்ரெண்ட்டாக குலைக்கிறத வச்சு இவங்க பார்த்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு இதில் போய் அந்த கடைசி கார்னரில் லாக் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அதை நம்ம ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். இது ஒரு ரேட் ஸ்னேக்.
சரி சரி, சவுண்டெல்லாம் கொடுக்காத, வா வாயா வாயா. சரி சரி, பயப்படா பயப்படா, நான் தான் நான் தான் நான் தான் சொல்கிற குறையா. ம் சரியா சரியா, இரியா இரியா இரியா. ம் போயா போயா ஓ. இப்போ இந்த பாம்பு வந்து இந்த கோவம் அடங்கலை. ஸோ அந்த கோவத்தை தணிக்கிறதுக்காக இப்போ மரத்தில் ஏறி நிற்கிறாங்க. ஸோ அந்த ஷோல்டர் வந்து இறங்கணும். இறங்கினா தான் கோவம் கம்மியாயிட்டாருன்னு அர்த்தம். தலைவருக்கு பயங்கர கோவம். பக்கத்தில் நாய் குலைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால பயம் அதிகமாக இருக்குது. இதுக்கிட்ட பயம் கலந்த கோவம். விட்டால் இப்போ காணா துணியா காணான்னு ஓடுறதுக்கு ரெடியாக இருக்காப்புல. இன்னும் கோவம் அடங்கலையாடா உனக்கு? இந்த yellow Rat. உய் இங்கே பாரு. ம் இங்கே வா. ம் இன்னும் கொஞ்சம் வா. இங்கே வாங்க, ஒரு போஸ் கொடுத்துட்டு போங்க. இங்கே பாரியா. Good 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 good. So feel பண்ணிட்டீங்களா சேஃப் ஆகிட்டோன்னு? ஏண்டா தங்கம்? ம் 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 குட் குட்.
பயம் போயிடுச்சாயா? போயிடுச்சா பயம்? சரி போகலாம் போகலாம், பயப்படாத பயப்படாத. இவர் சூப்பராக இருக்கும் உனக்கு இடம், உள்ளே போ. குட். இந்த கார்னர் பிளேஸில் மட்டும் ஏதாவது ஒரு இதை போட்டு லாக் பண்ணிடுங்க, சரிங்களா?
மண்ணு போட்டு மூடி.
மண்ணோ ஏதோ கல்லாக போட்டு மூடிடுங்க. ஏன்னா நல்ல இடமா இருக்குது. இந்த இப்போ குளிர் சீசனுக்கு கனகனப்புக்காக சிமெண்ட்டு அந்த இடமே தரமான இடமா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை மட்டும் கல்லை போட்டோ இல்லை இப்போதைக்கு உள்ளே இருக்குது இடம் இந்த வந்து பாருங்களேன்.
உள்ளேயும் நல்ல இது இருக்கா ப்ரோ? இடம் இருக்கு.
ஆமாம், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு இப்போதைக்கு நீங்கள் தற்காலிகமாக ஒரு துணியை கிணியை கூட போட்டு அடைங்க, சரிங்களா? தெரியுதுங்களா எவ்வளோ தூரம் போகுதுன்னு? ஸோ நல்லா லென்த்தாக போகுது. ஸோ பாம்புகளுக்கு தங்குறதுக்கு ஏற்ற இடம் இது. இதிலிருந்து கூட இல்லைன்னா ஏதாவது நீங்கள் போட்டு அடைச்சிருங்க. இதோட இதில் இதாக இருக்கு பாருங்கள், இந்த பிளேஸையே கூட க்ளோஸ் பண்ணுங்கள். இல்லை இது கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த இடத்த மட்டும் ஏதாவது
வால்ல ஓட்டு.
இல்லை இல்லை இது நேராக முடியுது ஓட்டலை. எங்க இதுவா? இது வழியாகவும் வரலாம். இது வழியாகவும் வரலாம். இதனுடைய ஜாயிண்ட் வந்து இதில் ஒன்றும் லிங்க் ஆகலாம். நம்மளுக்கு வந்து கார்னரில் அங்கிட்டு இருந்து பார்க்குறப்ப அடைச்சி தான் இருக்குது. ஸோ அப்போ இதையும் கூட நீங்கள் ஒரு கல்லை போட்டு அடைச்சி வச்சுருங்க, சரிங்களா? துணி வைங்க இப்போதைக்கு. ஏன்னா இந்த இடம் விட்டீங்கன்னா அது இப்போ இருக்கிற குளிர் காற்றுக்கு சூப்பர் இடம். ஸோ அப்போ தங்கிட்டு இதுவே இதுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இதுக்குள்ளேயே இருக்கும்.
போயிட்டு போயிட்டு வர மாதிரி.
வீடே நல்லா பெரிய வீடாக இருக்கா? ஸோ மரம் இயற்கை காட்சிகளோடு இருக்கிறதுனால இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருப்பான். திடீர்னு எப்பயாவது தான் இப்போ உங்கள் கண்ணில் தட்டுப்படும் வெளியில். ஸோ அப்போ நம்ம நீங்கள் திடீர்னு நீங்கள் பார்த்து பயந்துட்டீங்கன்னா தான் ஒரு சங்கடம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்த மட்டும் நீங்கள் லாக் பண்ணி வச்சுருங்க, சரிங்களா?
இது விண்டோ.